இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 39ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஒரு போதகர் நாகரிகத்திற்கு வெகு தொலைவில் அடர்ந்த காட்டின் நடுவே இருந்த ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்து வந்தார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனை நடத்த அவர் 4 மணி நேரம் அடர்ந்த காட்டின் வழியே நடந்து அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் நடக்க ஆரம்பித்து விடுவார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவர் அவ்வாறு நடந்து காட்டின் பாதி தூரம் வந்து கொண்டிருந்த போது பயங்கர இடி இடித்தது. கார்மேகம் சூழ்ந்து கொண்டு பலத்த மழை பெய்யும் போல் தெரிந்தது. உடனே அவர் அங்கேயே முழங்கால் படியிட்டு தான் அந்த கிராமத்தை சென்று சேரும் வரை மழையை தடை செய்யும்படி தன் வெண்ணாடை, வேதாகமம் மற்றும் திருவிருந்து பொருட்கள் ஆகியவை நாசமாகாமல் பாதுகாக்கும்படியாகவும் ஜெபித்தார். ஆனால் அவர் ஜெபித்த பின் பயங்கர மழை பெய்தது. மழையில் முற்றிலும் நனைந்து அலங்கோலமாக அந்த கிராம ஆலயத்திற்கு எப்படியோ வந்து சேர்ந்தார். ஆராதனை நடத்தி பிரசங்கம் செய்தார். ஆனால் ஆவியிலும் மனதளவிலும் சோர்வோடு காணப்பட்டார். ஏனெனில் தேவன் அவர் ஜெபத்தை கேட்கவில்லை என்பதே. அவர் வீடு சேர்ந்த பின் சாப்பிடவே இல்லை. ஊழியத்தை தொடர்ந்து செய்வதா அல்லது விட்டுவிடுவதா என்று அவருக்கு ஒரே குழப்பம். காரணம், அவர் ஜெபத்திற்கு பதிலளிக்காத தேவனுக்கு எப்படி ஊழியம் செய்வது? தன் ஜெபத்திற்கும் தன் பிரசங்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் நம்பினார். ஒரு நாள் திடீரென்று நால்வர் அவரை பார்க்க வந்திருந்தனர். அவர்கள் அவரிடம், போதகரே, ஒரு காரியம் உங்களிடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும் என்றனர். போதகர் நிமிர்ந்து உட்கார்ந்து கேட்க ஆரம்பித்தார். அவர்கள் அவரிடம் ஒரு பணக்கட்டை காண்பித்து, உங்கள் ஜெபங்களும் பிரசங்கங்களும் இந்த ஊரில் உள்ள மந்திரவாதிகள், சூனியக்காரர்கள் மற்றும் ஆவிகள் வணக்கம் செய்பவர்களுக்கும் மிகுந்த தொந்தரவாய் இருந்தபடியால் எங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை கொல்ல சொல்லி அனுப்பினார்கள். உங்களை சுட்டு தள்ளும்படியாக காட்டுக்குள் காத்திருந்த போது அந்த கோடை காலத்தின் மத்தியிலும் மழை வெளுத்து வாங்கியது. ஒரு பயங்கரமான வெளிச்சம் உங்களை சுற்றிலும் வட்டமாய் பிரகாசித்து உங்களை நாங்கள் நெருங்கவே முடியாதபடி தடை செய்தது. அந்த அதிசய சம்பவத்தை எங்களால் மறக்கவே முடியவில்லை. எங்கள் மனதில் அதை குறித்த சந்தேகம் நெருக்கிக் கொண்டே இருப்பதால் அதை உங்களிடமே கேட்டுவிடலாம் என எண்ணி உங்களை தேடி வந்தோம் என கூறினர். அப்பொழுதுதான் அந்த போதகர் தன்னை தேவன் அற்புதமாக காத்த விதத்தையும் அவரது அதிசய செயல்களையும் நினைத்து தேவனை துதித்து முறுமுறுப்பதை விட்டுவிட்டு உற்சாகமாய் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அநேக வேளைகளில் உபத்திரவத்தின் பாதையில் நாம் கடந்து செல்லும் போது, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இந்த பாடுகளை நீர் அனுமதிக்கிறீர், நான் ஏன் சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு துக்கத்துடனே திரிய வேண்டும் என நம்முடைய விஷயத்தில் கர்த்தர் இப்படி மௌனமாயிருக்கிறாரே, ஏன் எனக்கு இன்னும் ஒத்தாசை அனுப்பாமல் இருக்கிறீர் என ஏன் ஏன் என பல கேள்விகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சோர்ந்து போகாதிருங்கள், அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. தீமையான அனைத்தையும் தேவன் நன்மையாக மாற்றுவார். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் இருந்து சகலத்தையும் நன்மையாய் செய்து முடிப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உபத்திரவத்தின் மத்தியிலே ஆண்டவரே ஏன் எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே விதமாய் துன்பங்களை நீர் அனுமதிக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா சகல தீமையான காரியங்களையும் என் தேவனின் நன்மையா என்னுடைய வாழ்க்கையிலே முடிய பண்ணுவீராக ராஜா. ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.